தமிழகத்தில் பாஜக என்ற அமைப்பே இல்லாமல் இருந்தது. தமிழிசை சவுந்தரராஜன் மாநில பொறுப்புக்கு வந்த பிறகு கட்சி குறித்த பேச்சு மாநிலம் முழுவதும் எழுந்தது. ஆனால் கட்சி வளரவில்லை. முருகன் மாநில தலைவராக வந்த பிறகு ஓரளவு மாற்றுக் கட்சியினர் பாஜகவில் இணைந்தனர். அதன் பின்னர் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டதால் நான்கு எம்எல்ஏக்கள் கட்சிக்கு கிடைத்தது. பின்னர் அவர் ஒன்றிய அமைச்சராக நியமிக்கப்பட்டார். மாநில தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். அண்ணாமலை வந்ததும் கட்சி வளரும் என்று மேலிடம் எதிர்பார்த்தது. ஆனால் அவரோ கட்சி நிர்வாகிகளை பற்றி வீடியோ ஆடியோவை வெளியிடுவதில் தான் குறியாக இருந்தார். பின்னர் தன்னை வளர்ப்பதில் குறியாக இருந்தார். மேற்கு மாவட்டத்தில் கொங்கு பகுதியின் தனது சமுதாய மக்களிடம்தான் பெரிய தலைவராக வளர வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக கூட்டணியை உடைத்தார். அதற்காக வேண்டுமென்றே அதிமுக தலைவர்கள் பற்றி குறைகளை கூறினார். ஒரு கட்டத்தில் அதிமுக அவர் எதிர்பார்த்தது போல தானாக வெளியேறியது. அவர் நினைத்தது நடந்தது. பாஜக தலைமையில் தனி அணி அமைந்தது. ஆனால் எதிர்பாராதது தமிழகத்தில் பாஜக வளராது என்பதை கணிக்க தவறிவிட்டதுதான். ஆனால் மேலிடத்தை நம்ப வைத்து தமிழகத்தில் பாஜக ஏழு இடங்களை பிடிக்கும் என்று கூறினார். இதை நம்பிதான் எட்டு முறை தமிழகத்துக்கு Modi பிரச்சாரம் செய்தார். ஆனால் உண்மை நிலவரத்தை நம்பி அமித்ஷா பிரச்சாரத்துக்கே வர மறுத்துவிட்டார். தற்போது தேர்தல் முடிந்துவிட்டது. தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்பது மட்டுமல்ல, பாஜக மாநில தலைவராக உள்ள அண்ணாமலையை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவார் என்ற தகவல் மேலிடத்துக்கு தெரிந்ததும் அதிர்ச்சியடைந்தனர். பாஜக சின்னத்தில் போட்டியிட்ட ஏ சி சண்முகம் மட்டுமே இரண்டாவது இடத்துக்கு வருவார். பாஜகவில் போட்டியிட்ட ஒன்றிய அமைச்சர் எல் முருகனும் கன்னியாகுமரியில் போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இரண்டாவது இடத்துக்கு வருவார்கள். ஆனால் தேனியில் போட்டியிட்ட டிடிவி தினகரன், ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம், தர்மபுரியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி ஆகியோர் இரண்டாவது இடத்துக்கு வரலாம். ஆனால் அவர்கள் கூட்டணி தான் பாஜக சின்னத்தில் போட்டியிடவில்லை. இதனால் மற்ற எல்லா இடத்திலும் பாஜக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுவிடும். பல இடங்களில் டெபாசிட் பறிபோகும் நிலைதான் தற்போது உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் பாஜக மேலிடம் அதிர்ச்சியடைந்தது. பாஜக சார்பில் வேட்பாளர்களுக்காக பணம் கொடுக்கப்பட்டது. தென் சென்னைக்கு ரூபாய் பதினைந்து சி, மத்திய சென்னைக்கு ரூபாய் பதினெட்டு சி, வட சென்னைக்கு பன்னிரண்டு சி, திருவள்ளுவருக்கு ரூபாய் எட்டு சி, அண்ணாமலைக்கு இருபத்தைந்து சி என்று மாநிலம் முழுவதும் மேலிடம் சார்பில் பணம் விநியோகம் செய்யப்பட்டது. இந்த பணம் முறையாக நிர்வாகிகளுக்கு போய் சேரவில்லை, மக்களுக்கும் போய் சேரவில்லை. இடையில் உள்ள நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என்று ஆளாளுக்கு கிடைத்ததை சுருட்டி கொண்டனர். மேலும் பல இடங்களில் பூத்துக்களுக்கு நிர்வாகிகள் இல்லாததால் பணத்தை வெளிமாநிலம் மற்றும் வெளி மாவட்ட ஆட்களிடம் கொடுத்தனர். அவர்களோ தேர்தலுக்கு முதல் நாளே ஊரை காலி செய்துவிட்டு சென்று விட்டனர். இவ்வாறு பணத்தை பாஜக நிர்வாகிகள் சுருட்டிய தகவல் தற்போது வெளியானதும் மேலிடம் அதிர்ச்சியானது. இது குறித்து விசாரிக்க ஆட்களை நியமித்துள்ளனர். அவர்கள் மாவட்ட வாரியாக செலவு விவரத்தை விசாரித்து வருகின்றனர். இதனால் முறையாக பணத்தை செலவு செய்யாதது, கட்சியினரை வளரவிடக்கூடாது என்பதற்காக பொறுப்பாளர்களை மாற்றியது, வேட்பாளர்களை மாற்றியது என்று பல குளறுபடிகள் அண்ணாமலை செய்துள்ளார். அவருக்கு பல மாநில நிர்வாகிகள் உடந்தையாக இருந்துள்ளனர். இதனால் தேர்தலுக்கு பிறகு தமிழக பாஜக நிர்வாகத்தை கூண்டோடு மாற்ற அமித்ஷா, Modi ஆகியோர் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதனால் தற்போது தேர்தல் முறைகேட்டை விசாரிக்கும் நிர்வாகிகள் கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையில் பல மாற்றங்கள் நடைபெறும் என்றும் நிர்வாகிகள் தெரிவித்தனர். முன்னதாக இரு பெரும் திராவிட கட்சிகளின் தயவில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் முதல் எம்எல்ஏ, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு எம்பி கிடைத்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஓரிடத்தை கூட வெல்லாத பாஜக தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பாத்திரத்தை வகிக்க முடியாமலேயே இருந்தது. ஆனாலும் அதே ஆண்டுதான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு திருப்பு முனையாகவும் அமைந்தது. தேர்தலில் வென்று மீண்டும் முதலமைச்சரான சில மாதங்களிலேயே ஜெயலலிதா உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் பாஜகவின் ஒவ்வொரு நகர்வும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறியது. ஜெயலலிதா சிகிச்சை பெற்ற சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு அன்றைய மத்திய அமைச்சரான வெங்கையா நாயுடு நேரடியாக வருகை தந்தார். அதன் பிறகு மாநில அரசிலும் அதிமுக கட்சிக்குள்ளும் நடந்த ஒவ்வொரு நகர்வின் பின்னணியிலும் பாஜக இருப்பதாக தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட வெற்றிடத்தை தனக்கான வாய்ப்பாக பாஜக பயன்படுத்திக் கொண்டது என்றே அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.